mesiyavinoozhiyangal வழங்கும்
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, உம்மை போற்றி புகழுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, உயிருள்ள எங்கள் கடவுளே, எங்களுடைய ஒவ்வொரு நாள் வாழ்விலும் நாங்கள் உமக்கு உகந்தவர்களாக வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அப்பா, உம்முடைய பரிசுத்தமான வாக்குறுதிகளின்படி நாங்கள் எங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள உதவி செய்யும். உம்முடைய வார்த்தைகளே எங்கள் வாழ்வுக்கு நேர்வழி சட்டங்களாக அமையட்டும். எங்களுடைய எதிர்பார்ப்புகளின்படி ஆண்டவரே, இந்த உலக பண்புகளிலே நாங்கள் வளர விரும்புகிறோம். ஆனால் உம்முடைய எதிர்பார்ப்போ இந்த உலக பண்புகளில் அல்ல, உலக நியதிகளில் அல்ல, மாறாக உம்முடைய பரிசுத்த திருமகன் எங்கள் அருமை இரட்சகர் இயேசு காட்டிய நீதி முறைகளிலே வளர வேண்டும். அடித்தளம் எங்களில் அப்படி உறுதியாக இருக்கட்டும் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். 6ஆம் அதிகாரம் 49வது வசனம். இயேசு அவர்களிடம், நான் சொல்வதை கேட்டும் அதன்படி செயல்படாதவரோ அடித்தளம் இல்லாமல் மண் மீது வீடு கட்டியவருக்கு ஒப்பாவார். ஆறு பெருக்கெடுத்து அதன் மேல் மோதிய உடனே அது விழுந்தது. அவ்வீட்டுக்கு பேரழிவு ஏற்பட்டது. இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பானவர்களே, உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். வணக்கம். அன்பிற்குரியவர்களே, கடந்த வாரத்தில அன்னை தெரேசாவுக்கு புனிதர் பட்டம் கொடுத்தார் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். அந்த புனிதருடைய வாழ்க்கை அடித்தளம் எதன் மேல் கட்டப்பட்டது? ஆண்டவர் இயேசுவின் மேல் கட்டப்பட்டது, அன்பின் மேல் கட்டப்பட்டது. உலகம் முழுவதும் அதை உற்று நோக்கியது, பாராட்டி புகழ்ந்தது, கடவுளுக்கு நன்றி சொன்னது. அன்பானவர்களே, அந்த தாயை போல, அந்த புனிதரை போல நாம் அன்பு செய்யவில்லை என்றால் நமக்கு என்ன இருந்து என்ன பயன்?
லூக்கா நற்செய்தியிலே 9வது அதிகாரம் அதில் 25வது வசனத்திலே வாசிக்கிறோம். உலகையே தனதாக்கி கொண்டாலும் கூட அதனால் என்ன பயன்? ஆன்மாவை இழந்தால் அதனால் என்ன பயன்? எல்லாம் இருக்கலாம், அன்பு இல்லையேல் ஒலிக்கும் வெண்கலமாக. அன்புதான் அடித்தளம், கடவுள்தான் அடித்தளம். அன்பே கடவுள். God bless you. Praise the Lord.